வணக்கம் நேயர்களே, இது Channel G. Welcome back to another episode of Channel G. திருவிளையாடல் புராணம் தொடர் சிந்தனையில் இன்று இசைவாது வென்ற படலம். இசைவாது வென்ற படலம் இறைவனான சொக்கநாதர் இசைப்போட்டி நடைபெற்ற போது ராஜராஜ பாண்டியனின் மனதில் நடுநிலைமையை தோற்றுவித்து பாணபத்திரரின் மனைவியை வெற்றி பெற்றதாக அறிவிக்கச் செய்ததை பற்றி கூறுகிறது இந்த படலம். படலம் என்பது புராணக்கதை. பாணபத்திரரின் மனைவிக்கும் ஈழத்து பாடினிக்கும் இடையே ஏற்பட்ட இசைப்போட்டி ராஜராஜ பாண்டியன் நடுநிலைமை தவறியது. இறைவனார் திருமுன்னர் இசைப்போட்டி நடைபெற்றது. ராஜராஜ பாண்டியன் நடுநிலைமையுடன் தீர்ப்பு கூறியது ஆகியவை இதில் விளக்கப்பட்டுள்ளன. இசைவாது வென்ற படலம் திருவிளையாடல் புராணத்தின் கூடல் காண்டத்தில் நாற்பத்தி நான்காவது படலமாக அமைந்துள்ளது. இனி சிந்தனைக்கு போகலாம். வரகுண பாண்டியனின் மகன் ராஜராஜ பாண்டியன் மதுரையை ஆட்சி செய்தபோது பாணபத்திரரின் மனைவி இறைவனின் புகழினை பாடி வந்தாள். ராஜராஜரின் ஆசை நாயகிகளில் ஒருத்தி இசை பாடுவதில் வல்லவள். அவளின் இசையில் ராஜராஜ பாண்டியன் மயங்கி போயிருந்தான். ஒரு சமயம் ராஜராஜ பாண்டியன் ஆசை நாயகிக்கு பாணபத்திரரின் மனைவி மீது இசைபாடுவதில் பொறாமை ஏற்பட்டது. எப்படியாவது பாணபத்திரரின் மனைவி இசைபாடாமல் செய்ய வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருந்தாள். தன்னுடைய மனக்கருத்தை ராஜராஜ பாண்டியனிடம் தெரிவித்தாள். பாண்டியனும் தன்னுடைய ஆசை நாயகியின் விருப்பத்தை நிறைவேற்ற திட்டம் ஒன்றை வகுத்தான். அதன்படி இலங்கையிலிருந்து இசைபாடினி ஒருத்தியை பாண்டிய நாட்டுக்கு வரவழைத்தான். பின் பாணபத்திரரின் மனைவியிடம் ராஜராஜ பாண்டியன் ஈழத்திலிருந்து இசைபாடினி ஒருத்தி வந்துள்ளாள். அவள் தன்னை இசைப்பாடியில் வெல்ல உங்கள் நாட்டில் யாரும் இருக்கின்றனரா என்று கேலியாகவும் ஆணவமாகவும் பேசுகின்றாள். ஆதலால் நாளை நடைபெறும் இசைப்போட்டியில் நீ கலந்து கொண்டு அவளை வெல்ல வேண்டும் என்று கூறினான். இதனை கேட்டதும் பாணபத்திரரின் மனைவி, அரசே, சொக்கநாதரின் திருவருளால் நான் நாளை நடைபெறும் இசைப்போட்டியில் வெல்வேன் என்று கூறினாள். பின்னர் ராஜராஜ பாண்டியன் ஈழத்து பாடினியிடம், நீ நாளை நடைபெறும் போட்டியில் பாணபத்திரரின் மனைவியை எதிர்த்து பாடு. நீ எவ்வாறு பாடினாலும் நீயே வெற்றி பெற்றதாக நான் அறிவிப்பேன் என்று கூறினான். மறுநாள் காலையில் அரசவையில் இசைப்போட்டி ஆரம்பமானது. ஈழத்து பாடினி மிகுந்த இருமாப்புடன் ஆரவாரத்துடன் அரசவைக்கு வந்தாள். பாணபத்திரரின் மனைவி அமைதியாக இசைப்போட்டி நடைபெறும் இடத்துக்கு வந்தாள். ஈழத்து பாடினி அரசன் கொடுத்த தைரியத்தில் பாணபத்திரரின் மனைவியிடம் வம்பு இழுத்தாள்.
பாணபத்திரரின் மனைவி, நான் உன்னிடம் இசையாவது செய்ய வந்தேனே ஒழிய சண்டையிட வரவில்லை என்று கூறினாள். உடனே ராஜராஜ பாண்டியன், பெண்களே, நீங்கள் இருவரும் சண்டையிடுவதை விட்டுவிட்டு பாடல்களை பாடுங்கள் என்று கூறி இசைப்போட்டியை தொடங்கி வைத்தான். இருவரும் இசைப்பாடல்களை தனித்தனியே பாடினர். இருவரின் பாடல்களையும் கேட்ட அவையோர் பாணபத்திரரின் மனைவியின் பாடல்கள் நன்றாக இருந்ததாக கூறினர். ஆனால் ராஜராஜ பாண்டியன் ஈழத்து பாடினி வென்றாள் என்று கூறினான். இருவேறு கருத்து வந்ததால் பாண்டியன் மற்றொரு நாளுக்கு இசைப்போட்டியை ஒத்தி வைத்தான். பாண்டியன் தன்னை புகழ்ந்து பேசியதால் ஈழத்து பாடினி இருமாப்புடன் தன்னிடத்துக்குச் சென்றாள். பாணபத்திரரின் மனைவி சொக்கநாதரை சரணடைந்தாள். மதுரையின் மண்ணினை சுந்தர பாண்டியனாக ஆட்சி செய்த பெருமாளே, ராஜராஜ பாண்டியன் நடுநிலைமை தவறி பேசுகிறான். தேவரீர் திருவருள் புரிந்து என்னுடைய துன்பத்தை போக்கி அருள வேண்டும் என்று மனமுருகி வழிபட்டாள். அப்போது ஆகாயத்து நின்று, பெண்ணே அஞ்சற்க, நீ வெல்லும்படி அருளுவோம் என்று திருவாக்கு கேட்டது. மறுநாள் பாண்டியன் அவ்விருவரையும் அவைக்கு அழைத்து போட்டியிட்டு பாடும்படி கூறினான். இருவரும் பாடினர். முதல் நாள் சொல்லியது போலவே ஈழத்து பாடினி வென்றாள் என்று பாண்டியன் கூறினான். அவையோரும் பாண்டியன் கூறியதை ஆமோதித்தனர். உடனே பாணபத்திரரின் மனைவி, அரசே, உன்னுடைய சொல்லை அவையோரும் எதிரொலிக்கின்றனர். ஆதலால் நாளை இடம் மாறி ஆடிய ஆடலரசனின் முன்னர் நாங்கள் பாடுகின்றோம். அங்கு வந்து யார் இசைவாதில் வென்றது என்று கூறுங்கள் என்று கூறினார். அதற்கு அரசன் உட்பட எல்லோரும் உடன்பட்டனர். மறுநாள் திருக்கோவிலில் இசைப்போட்டி ஆரம்பமானது. அங்கே சொக்கநாதர் இசைப்புலவராய் அங்கு வந்தார். அரசன் உட்பட எல்லோரும் அவரை வரவேற்றனர். ஈழத்து பாடினி முதலில் பாடினாள். பின்னர் பாணபத்திரரின் மனைவி பாடினாள். இறைவனாரின் திருவருளினால் ராஜராஜ பாண்டியன் நடுநிலைமையில் இருந்து பாணபத்திரரின் மனைவி வென்றதாக அறிவித்தான். அவையோரும் அதனை ஆமோதித்தனர். உடனே அங்கிருந்த இசைப்புலவரான சொக்கநாதர் எழுந்து, இது அற்புதம், இது அற்புதம் என்று கூறி மறைந்தார். ராஜராஜ பாண்டியன் தன்னிடம் ஏற்பட்ட மனமாற்றம் மற்றும் இசைப்புலவராய் வந்தது சொக்கநாதர் தான் என்பதை உணர்ந்தான். பின்னர் ஈழத்து பாடினியின் தோளில் பாணபத்திரரின் மனைவியை அமரச் செய்து மனைவியின் வெற்றியை உறுதி செய்தான். பாணபத்திரரின் மனைவிக்கும் ஈழத்து பாடினிக்கும் பரிசுகள் பல வழங்கினான். அதன்பின் ராஜராஜ பாண்டியன் சுகுணபாண்டியன் என்ற மகளை பற்றி இனிது வாழ்ந்திருந்தான்.
இசைவாது வென்ற படலம் கூறும் கருத்து: எவரின் சூழ்ச்சியும் இறைபக்தர்கள் முன்னால் எடுபடாது என்பதே இசைவாது வென்ற படலம் கூறும் கருத்தாகும். எவரின் சூழ்ச்சியும் இறைபக்தர்கள் முன்னால் எடுபடாது என்பதே இசைவாது வென்ற படலம் கூறும் கருத்தாகும். அன்பு நேயர்களே, இது Channel G. உங்களுக்காக தினம் ஒரு நிகழ்ச்சி வலம் வந்து கொண்டிருக்கிறது. உங்கள் எண்ணங்களையும் கருத்துக்களையும் எழுதி அனுப்புங்கள். நீங்கள் எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி podcast channel G at Gmail dot com.